ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் தலைசிறந்த ராஜதந்திரியாக மதிக்கப்படுகிறார். சாணக்கியரின் நீதி சாஸ்திரம் மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை பற்றியும் விளக்குகிறது. ஆனால் சாணக்கிய நீதியில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் சாணக்கியர் என்ன விளக்கம் கொடுத்துள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களை பற்றி விவரிக்கும் போது சாணக்கியர் அதில் காதலை பற்றியும் விளக்கியுள்ளார். பெண்கள் பெரும்பாலும் ஆண்களிடம் எதிர்பார்க்கும் குணங்கள் இதில் அடங்கும். அவை என்னென்ன என்பதை நீங்கள் சரியாக தெரிந்து கொண்டால் ஆண்கள் எளிதில் பெண்களின் காதலை பெறலாம். பெண்கள் ஆண்களிடம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் விஷயங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புத்தி கூர்மை. பெண்கள் பெரும்பாலும் புத்திசாலி ஆண்களை எளிதில் விரும்ப தொடங்குகிறார்கள். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் சொல்வதும் இதைத்தான். அத்தகைய ஆண்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் மிகவும் சாதுரியமாக எதிர்கொள்வார்கள். அவர்கள் எடுக்கும் முடிவு அப்படித்தான் விரைவாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால்தான் பெண்கள் எப்போதும் இந்த குணமுள்ள ஆண்களை விரும்புகிறார்கள். இது அவர்களின் வாழ்க்கையே மாற்றிவிடும் என்கிறார் சாணக்கியர். அடுத்ததாக கவனம். சாணக்கிய நீதிப்படி பெண்கள் தங்களை கவனமாக பாதுகாக்கும் ஆண்களை விரும்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அனைத்து விஷயங்களையும் பாதுகாக்க தயாராகும் ஆண்களிடம் பெண்களுக்கு தனி அன்பும் பாசமும் இருக்கும். இத்தகைய கவனத்துடன் தங்களை பாதுகாக்கும் ஆண்களிடம் பெண்கள் பெரும்பாலும் ஈர்க்கப்படுகிறார்கள். அடுத்ததாக பெற்றோருடன் பழகும் விதம். பெண்கள் நீங்கள் பெற்றோருடன் பழகும் விதத்தையும் அவர்கள் கவனிப்பார்கள். தங்கள் காதலன் அவர்களது பெற்றோருக்கு கொடுக்கும் அக்கறையும் அன்பையும் தங்கள் பெற்றோருக்கு கொடுத்தால் பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதைத்தான் அனைத்து பெண்களும் விரும்புகிறார்கள். இதன் மூலம் வாழ்க்கை சொர்க்கம் போல மாறும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அடுத்ததா சம உரிமை. சமத்துவம் என்பது பெண்கள் தங்கள் துணையிடம் எதிர்பார்க்கும் முக்கிய குணங்களில் ஒன்றாகும். சாணக்கியரும் இதைத்தான் சொல்கிறார். எந்த ஒரு பெண்ணும் தனக்கு சம உரிமையும் மரியாதையும் கொடுக்கும் ஆண்களை விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்களுடன் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருக்க விரும்புகிறார்கள் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. அடுத்ததான் உழைப்பாளிகள். பெண்கள் கடின உழைப்பாளிகளை விரும்புகிறார்கள். பெண்கள் எப்போதும் பொறுப்பேற்றுக் கொள்ள தயாராக இருக்கும் ஆண்களை எளிதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனெனில் அப்படிப்பட்ட ஆண்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் வெற்றியை அடைகிறார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியை எளிதாக அடைந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை நிரப்புவார்கள் என்று பெண்கள் நம்புவதாக சாணக்கியர் கூறுகிறார்.